வடவழியில் கூட்டம்னவோதே நினச்சேன் பூரா நம்மாலாக இருக்குங்க அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம் பொதுவாகவே நான் வரும்போது இங்கே பேசி இந்த மேடையில் பேசிக்கிட்டு இருந்தவர் ஒரு சில மணித்துளிகள் மட்டும்தான் நான் கேட்டேன் யாரும் கடவுளாக முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னார் எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்த உலகத்தில் யார் கடவுள் தெரியுமா மனித உடலில் ஏற்படுகிற வழியை நீக்குகிறவர்கள் தான் கடவுள் அந்த வழியை நீக்குகிறவர்கள் மருத்துவர்கள் அவர்கள் வேண்டுமானால் தன்னை கடவுளாக நினைக்காமல் இருக்கலாம் ஆனால் வழி நீங்கிய பிறகு அந்த நோயாளி கையெழுத்து கும்புற இருக்க அந்த இடத்தில் கடவுள் நிலையை அவர் அடைகிறார் அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாநாட்டில் திரண்டிருக்கிற ஏறக்குறைய அரங்கம் நிரம்பி இருக்கிற இந்த திருமண மண்டபத்தில் இந்த மண்டபத்தில் நீங்கள் எல்லோருமே எனக்கு கடவுளாகத்தான் தெரிகிறீர்கள் ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் மருத்துவராக இருக்கிறது பெரிய சவால் மருத்துவராக இருக்கு ஏன்னா வர்ற நோயாளி எல்லாருமே மருத்துவர்கள் அவன் தன்னை ஒரு டாக்டர் நினைச்சுக்கிட்டு தான் டாக்டர்கிட்டே வர்றான் ஆனால் அறிஞ்சோ அறியாமலோ அவன் கடவுள்கிட்ட கூட உண்மையை டாக்டர் கிட்ட சொல்லி தான் தீர வேண்டி இருக்கு உண்மையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் செய்யற வேலை சந்தேகம் இது வேலை செய்யுமா வேலை செய்யாதா ஆராய்ச்சியாளராக மாறிடுறான் மருத்துவர் சொல்கிற எதையுமே கடைப்பிடிக்கிறது இல்லை அதை எதையுமே பின்பற்றுறதில்லை ஆனால் அவனுக்கு உடனடியாக வந்து ரிசல்ட் தேவை இது குணமாகுமா இது வேலை செய்யுமா குறிப்பாக எனக்கு அக்கு பஞ்சர் மருத்துவத்தை பற்றி முழுமையாக எனக்கு தெரியாது கொஞ்சம் தெரியும் என்னுடைய பாட்டி வந்து நடக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டாங்க அப்போ எங்கள் பக்கத்தில் மதுரை பக்கத்தில் அந்த திருநகர் அந்த பகுதியில் ஒரு அக்கு பஞ்சர் மருத்துவர் எங்கள் பாட்டியை நடக்க வைத்தார் அப்போ எங்கள் பாட்டி என்கிட்ட சொல்லிச்சு என்னம்மா உனக்கு அந்த டாக்டருக்கு இந்த டாக்டருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டேன் அந்த டாக்டர் ஊசியை போட்டுட்டு எடுத்துடுறாங்க இந்த டாக்டர் ஊசியை போட்டு அப்படியே உட்கார வச்சிடுறாங்க இல்லைடா இப்போ வழி கால் கால்வழி மருந்தில்லை மந்திரம் இல்லை எதுவுமே இல்லை ஒரு இடத்துல குத்துற ஒரு ஊசி ஒரு எழுபத்தைந்து எண்பது வயது மூதாட்டியை நடக்க வைத்ததை நான் நேரடியாக கண்க பார்த்தேன் நானே அதுக்கு சாட்சி அதன் பிறகுதான் இந்த மருத்துவத்தின் மேலே எனக்கு மிகப்பெரிய அன்பும் மரியாதையும் அந்த மருத்துவர்களின் மீது எனக்கு பெரிய பேரன்பும் எனக்கு பிறந்தது இருக்கிற நவீன நேரம் பேசலாம் நான் பாட்டு பேசிக்கிட்டே போறேன் ஏன்னா இப்ப வந்து என்னன்னா மேடை ஏறும்போது அஞ்சு நிமிஷம் பேசினா போதும் சார் ஏன் அஞ்சு நிமிஷம் பேசினா போதும் இல்ல சார் இன்ஸ்டாகிராமுக்கு ரெண்டு நிமிஷம் தான் சார் தேவை ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே இன்னைக்கு பார்க்குற வழக்கமே போய்கிட்டு இருக்கு மனுஷனோட பொறுமைங்கிறதே போயிக்கிட்டு இருக்கு இந்த உலகத்தோட மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா ஒரு குழந்தையிடம் இடம் கொடுத்த ஒரு செல்போனை எப்படி வாங்குறது அப்படிங்கிறது தான் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது எல்லாத்தையுமே பார்த்து அதுக்கப்புறம் படித்து தெரிஞ்சுக்கிறேன் எல்லா குழந்தைகளுக்கும் ஆச்சரியங்கிறது போயிடுச்சு நான் பதினஞ்சாவது வயசில் தான் கடலையே பார்த்தேன் அந்த கடலை பார்த்து அந்த அனுபவம் இருக்குது பாருங்க ஒரு பேரனுபவமாக எனக்கு இருந்தது அந்த அலை வந்து என் காலில் வந்து அப்படியே நீ உள்ளே எழுத்துட்டு போகிற மாதிரி அந்த உணர்ச்சி இருந்துச்சு ஆனால் இன்னைக்கு ஒரு இளைஞனுக்கு ஒரு ஒரு சிறுவனுக்கு நீங்கள் கடலை காமிச்சாலும் சரி மலையை காமிச்சாலும் சரி எதை காமிச்சாலும் அவனுக்கு ஆச்சரியம் வர மாட்டேங்குது கேள்வி தான் வருது அப்படி இருக்கிற இந்த தகவல் தொழில்நுட்ப உலகத்தில் வந்து அக்குப்பஞ்சர் மருத்துவர்கள் ஒரு போராளிகள் தான் ஏன்னா எல்லாத்துக்குமே மாத்திரைக்கு பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் போடும் போடு கால் கால்வழியாக போடுமா வழி தெரியக்கூடாது நாள்பட்ட நோயாக மாத்திரை போட்டு இந்த கணத்தில் இப்போ இந்த நேரத்தில் சரியாகணும் இல்லை இது தொடர்ந்து போனால் இதுக்கு பக்க விளைவு இருக்குது இது இதை விட பெரிய ஆபத்தை உண்டாகும் அதை பற்றி கவலை இல்லை அதை அப்போ பார்ப்போம் இப்படிங்கிற என்ன போக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையில் அக்கு பஞ்சர் மருத்துவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஊசி மூலமாக இப்போ அதில் ஒரு கூட ஒரு கவிதை கூட படித்தேன் அதில் சூட்சமமாக அந்த தொடு தொட்டாலே அது அக்கு பஞ்சுதான்றாங்க ஒரு மனிதனை ஒரு மனிதன் தொட்டாலே இன்றைக்கி உலகத்தில் யாருமே யாரையுமே நேரடியாக போய் சந்திக்க விரும்புகிறதே கிடையாது வேலையே ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஆயிடுச்சு அவன் வீட்டுக்குள்ளே தான் இருக்கான் அவன் வேலை இருக்கான் இதை விட பெரிய குடும்பம் என்னென்னா நான் வந்து ஒரு ஒரு வீட்டில் பார்த்து நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் குழந்தை பிறந்திருக்கு பன்னிரெண்டு மணிக்கு குழந்தை வெளியில் பாலுக்கு அழுகுது தாயினால் இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு போக முடியல கேட்டால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒர்க் ஃப்ரம் ரூம் நாட் ஹோம் இருக்கார் நண்பர்களே நான் இந்த மேடைக்கு வருவதற்கு மிக முக்கியமான காரணம் கவிஞர் எழுத்தாளர் தோழர் அவர்கள் அவர் ஒரு டாக்டர் அப்படிங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும் ஆனால் தன்னுடைய பேச்சின் மூலமாக சமூகத்துக்கு ஊசி போட்ட ஒரு ஆள் அவர் இன்னைக்கு எல்லாருக்குமே ஊசி போடுறாரு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா என்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் நான் பார்த்து வியந்த ஒரு மனிதர் அவர் அந்த சின்ன வயசில் அவ்வளவு கதைகள் மேடைகளில் பேசுவார் ரொம்ப அற்புதமாக பேசுவார் அந்த திருப்பண ஒன்றம் அதை சுற்றி இருக்கிற இலக்கிய கூட்டங்களில் வந்து அப்படி சொற்பொழிவு நிகழ்த்துவார் ஒரு மாணவனாக உட்கார்ந்து பார்த்துருக்கேன் அவர் என்னை அழைத்ததும் நான் அதை நினைச்சி தான் நான் வந்தேன் ஒரு ஆசிரியர் நம்மளை அழைக்கிறார் நாம அங்கே போகணும் உடனே அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறணும் அப்படின்னு நினைச்சி தான் நான் அந்த நிகழ்ச்சிக்கே வந்தேன் நான் உண்மையிலே எதிர்பார்ப்பல இவ்வளவு கூட்டம் இருக்கும்னு நான் எதிர்பார்ப்பல இவ்வளவு அக்கு பஞ்சர் மருத்துவர்கள் மிக தீவிரமாக இயங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத இங்கே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா பல மாநாடுகளில் ஆட்கள் இல்லை மைக் இருக்குது கூட்டம் இல்லை மனிதர்களை வந்து ஒன்றா கூட்டுறது கிடையாது சந்திக்கிறது கிடையாது பேசுகிற பேச்சாளர் ஆவேசமாக பேசிக்கிட்டு இருக்காரு ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாரு ரெண்டு மணி நேரம் பேசுகிறாரு அப்போ நான் கேட்டேன் எங்க யாருமே இல்லைங்க மொத்தம் ஒரு அஞ்சு பேர் தான் இருக்கு ஏங்க இவ்வளோ நேரம் இப்படி என்னங்க ஆவேச சொற்பொழிவா இருக்கேங்க அது நம்ம ஆளுகளுக்கு இது மைக்குன்னு தெரிய மாட்டேங்குது ஒளி பெருக்கி இதுக்கு பேர் மெதுவாக பேசினாலே சூறுமா கேட்கும் ஒளியை பெருக்கிறது தானே ஒளி பெருக்கியோட வேலையை இதில் ஏங்க இவ்வளவு கத்துறீங்க அப்படின்னா சார் உங்களுக்கு தெரியாது சார் நான் இங்கே இருக்கிறவங்களுக்காக பேசலை சார் அப்புறம் எதுக்குங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க யூடியூபுக்காக பேசுகிறேன் சார் அப்படி பேச்சில் ரெண்டு வகை இருக்கா யூடியூபுக்கு ஒரு பேச்சு யூடியூபுக்கு ஒரு பேச்சு நேரில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு ஒரு பேச்சா இப்போ எனக்கெல்லாம் எப்படின்னா வந்து இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே இப்போ உதாரணத்துக்கு இரண்டாம் உலக போரில் ஸ்டாலின் தன் படைகளோட ரஷ்யாவுக்குள்ளே நுழைஞ்சார் அப்படின்னும் போது ஒரு ஆள் டக்குன்னு எழுந்திரிச்சு என்ன சொன்னீங்க அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு ஏதாவது ஒரு மறுத்து சொல்லிட்டாருன்னா என்னுடைய படை சிதறிடும் நான் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்றுவேன் பேச மாட்டேன் ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை எல்லாருமே ஏன்னா அவர் போப்பவர்கள் கூட கேட்டாங்க ஃபோட்டோ எடுக்கும்போது நான் இந்த பக்கம் தள்ளி வந்தேன் இப்போ கேமரா பார்த்து வர்றீங்களே அப்படின்னாரு சொல்லலை அவர்கிட்ட ஏன்னா இங்கே இருக்கிற பசங்க ஒரு டைரக்டர் எங்கே நிற்கிறேன்னு தெரியலன்னு வாங்க இங்கே நிற்கிறீங்களே இந்த போடியை உங்கள் வயிற்றுக்குள்ளே வெளியில் வராதா தள்ளி நிற்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க பசங்க ஸோ இந்த மாற்று மருத்துவம் இது ஒரு ஒரு பண்பாட்டு வேலை ஒரு கலாச்சார வேலை என்ன கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் என்ன ஒரு சீன மருத்துவம் நான் இதை பற்றி ஒரே ஒரு குறிப்பு மட்டும் நான் படிச்சிருக்கேன் ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து அவருக்கு சுவாசத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்போது அவர் சீன பயணம் மேற்கொள்ளும் பொழுது அவருக்கு இந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு அவருக்கு உடனே குணமாச்சு அதனால தான் அவர் வந்து இந்தியாவுக்கு இந்த அக்கு பஞ்சர் மருத்துவத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு நான் இப்போ இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பு நான் படித்தது எனக்கு ஞாபகம் இப்போ இதிலிருந்து ஒரு விஷயம் ஜவஹர்லால் நேருவாக இருக்கட்டும் அது சீனி ராமசாமியாக இருக்கட்டும் நேரடியான அனுபவங்களின் மூலமாக பெறுகிற அந்த உண்மை இருக்குல்ல அதை யாருமே மறைக்க முடியாது அதை யாருமே மாற்ற முடியாது மனநல மருத்துவத்துக்கு மிகவும் முக்கியத்துவத்தை அக்கு பஞ்சர் மருத்துவர்கள் தருகிறார்கள் அப்படின்னு நான் பார்த்தேன் இன்றைய காலகட்டத்துக்கு அது ரொம்ப தேவையா இருக்கு வாய்ப்பு இருந்தால் தமிழ் சினிமாவுக்கே கூட நீங்கள் ஊசி குத்தலாம் சட்டையை போட்டுக்கொண்டு வெளியே வான்னு சொன்னா கூட ரத்த சட்டை போட்டு தான் வெளியே வருவேன்னு சொல்ற ஒரு கோபம் ஒரு வன்மம் ஒரு பழிவாகனம் துடிக்கிற ரத்தம் கொப்புளிக்க விட்டு அதை கை அதில் கைத்தட்டல் வாங்கணும்னு நினைக்கிற என் போன்ற இயக்குநர்கள் நிறைஞ்சிருக்கிற சினிமாவில் அவர்கள் மனநலமெல்லாம் சாந்தமாவதற்கு நீங்கள் ஊசி போட வேண்டும் மனிதனுடைய ஆசைக்கு ஆசையை கட்டுப்படுத்துவதற்கு ஒருவேளை புத்தர் சொன்ன ஊசி இதுவாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன் எண்ணத்தில் உண்டாகிற கொந்தளிப்பு முதல்ல நான் போன் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்புறம் தான் தெரிஞ்சு போன் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கேன் முதல்ல நான் போன் பார்த்துக்கிட்டு இருந்தேன் தெரியுது நம் எல்லாருமே அலன் மாஸ்க்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு தண்ணி வியாபாரம் ஆயிடுச்சு வாடகை வீடு வியாபாரம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இனி சுவாசிக்கிறதுக்கு மட்டும்தான் வரல அது வந்துடும் நினைக்கிறேன் உலக நாடுகளில் வந்துருச்சுன்னு சொல்றாங்க ஆனால் பார்க்குறது வியாபாரமாக ஆயிடுச்சு அப்போ எவ்வளோக்கு எவ்வளவு பார்க்க வைக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளவு கண்டன்ட் இல்லாமல் தவிக்கிறாய்ங்க நான் ஏன் உடனே பேச வந்தேன் தெரியுமா உங்களுக்கு நேற்று இரவு நான் படுக்கும்போது ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு ஏசி வேற நல்லா இருக்கு என்னை உட்கார வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க கண்டென்ட் கிடைக்காம பசங்க வேற தவிக்கிறாங்க நான் அப்படி தூங்கி டம்முன்னு விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க அக்கு பஞ்சர் மாநாட்டில் குப்புற விழுந்த இயக்குனர் போட்டுருவாங்க குப்புற தூங்கி குப்புற விழுந்த இயக்குனர் இதுல ரவுண்ட் வேற பண்ணுவாங்க முதல் நிலை இரண்டாம் நிலை இந்த வீடியோ வந்த பிறகு இத ஒருத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பேன் பெண் குயின் தனியா போனதுக்கு உலகமே கலக்குதே தமிழ்நாட்டில் உரிய மருத்துவம் இல்லாமல் அது என்ன ஏதுன்னு தெரியாத பாமர ஜனங்கள் எவ்வளவோ இந்த நாட்டில் கஷ்டப்படுறாங்களே நான் இந்த மேடைக்கு இந்த மாநாட்டில் நான் வந்தது உங்களிடம் உங்களை பார்த்து ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரே ஒரு விண்ணப்பத்தை மட்டும் வைப்பதற்கு எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வழியோடும் துன்பங்களோடும் அதே சமயத்தில் சில மருத்துவத்தை சில மருத்துவத்தின் பின் விளைவுகளாலும் கிராமப்புறங்களில் அவஸ்தப்படுற நீங்கள் எல்லாம் அவர்களை போய் சேர வேண்டும் அவர்களுக்கு நீங்கள் மருத்துவ உண்டார்கள் இந்த ஒரு கோரிக்கையை மட்டும் உங்களுக்கு நான் வைத்து எனக்கு உண்மையிலேயே எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா என்னுடைய அருமை நண்பர் திரைப்பட தயாரிப்பாளர் வேலை வந்து இங்கே சந்தித்தது ஒவ்வொரு சிறிய படங்களையும் எடுத்து மக்கள் மன்றத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆற்றலாளர் ஏன்னா எப்பவுமே இந்த சின்ன படங்களை கொண்டு போய் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க சின்ன படங்கள் இல்லை வியாபாரத்துலேயும் சரி முந்நூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ஏன்னா இப்போ யாருக்குமே என்ன வேண்டிய வேலை இல்லை எல்லாமே நம்பராக வந்து நம்பராகவே போயிடுது எங்கள் தாத்தாலாம் எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் இருபது ரூபாயை கொடுத்து விட்டு முப்பது ரூபா பின்னாடியே வச்சுருவார் உள் ஜோப்பில் வெயிடா உள் ஜோப்பில் வெயிடானு அதை ஃபிட் நடிக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் மதுரையில் திரி வாங்க இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது எல்லாமே நம்பர் தான் அப்படி நம்பராக வந்து மாறிக்கிட்ட இந்த உலகத்தில் நல்ல கலாச்சாரமான படங்களை எடுத்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அருமை சகோதரர் சக்தி வேலை இந்த மேடையில் நான் பார்த்தது எனக்கு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி இந்த விழாவுக்கு என்னை அழைத்த என் மண்ணு என் மண்ணைச் சேர்ந்தவர் அந்த திருப்பரங்குன்றம் மலையின் நிழலிலே நான் இலக்கியம் கற்றுக்கொள்வதற்கு இலக்கியம் தெரிந்து கொள்வதற்கு காரணமானவர் திரு அவர்களை திரும்ப இங்கே சந்திப்பதற்கு நன்றி அதனால் யார் சொன்னாலும் கேட்க என்னுடைய நண்பரனை மன்னித்துக் கொள்ள வேண்டும் நீங்கள் கடவுள்தான் வழியை நீக்குவதால் நோயை நீக்குவதால் அறியாமையை நீக்குவதால் ஏன்னா நோயை பற்றிய புரிதலை உண்டாக்குறீங்க ஜுஜாதா ஒரு சிறுகதை எழுதியிருப்பாரு ஒரு பொண்ணு வந்து பெரிய ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆக போ நகரம்னு தலைப்பை சொல்றாரு பாருங்க நகரம்னு பேர் அந்த டாக்டர் உள்ள போனவுடனே இங்கே போய் அட்மிட் பண்ணுங்க அங்கே போங்க இங்கே போங்க இங்கே சீட்டு வாங்க அங்கே வாங்க இந்த அலைக்கலை அவங்க அம்மா வந்து மனசை விட்டு நம்ம மாரியம்மன் கோயிலில் போய் ஒரு காப்பு கட்டினோம்னா வா அப்படின்னா அந்த பிள்ளையை கூட்டிக்கிட்டு வெளியில் வந்துடும் இப்போ அந்த அட்மிஷன் போட சொன்ன டாக்டரு வேகமாக வந்து பார்ப்பார் அந்த பிள்ளை இருக்காது எங்கே அந்த பிள்ளைன்னு ஐயோ இன்னும் ரெண்டு நாள் தான் அந்த பிள்ளை உயிரோடு இருக்க போகுது விட்டோம்னா செத்துருமியா உடனே காப்பாற்றுங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அந்த ஆஸ்பத்திரியிலே அந்த நோயாளியை தேடுவாங்க இவங்க ஆட்டோ ரிக்ஷால போயிட்ருப்பாங்க சைக்கிள் ரிக்ஷால போயிட்டுருப்பாங்க இப்படின்னு ஒரு கதை நான் படிச்சிருக்கேன் அது மாதிரி ம மக்களுக்கு அந்த அறிவையும் ஊட்ட வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்குது அந்த பணியும் நீங்கள் செய்கிறீங்க அதனால் வந்து உங்களை எல்லாம் நான் வாழ்த்தி இந்த பேச்சை எப்படி தொடங்குவது என்று தவிப்போடு வந்த எனக்கு கடவுள் என்ற வார்த்தையை எடுத்துக் கொடுத்த எடுத்து கொடுத்த ஐயா ஏங்கல்ஸ் ராஜா அடா தமிழர்கள்ட்ட தாங்க இப்படி ஒரு பேர் வைக்கணும் ஏங்கல்ஸ் ராஜா ஏன்னா கரல் மார்க்ஸோட நண்பர் அவர் இப்போ எல்லாருமே வந்து ஒரு மனிதன் இறந்துட்டால் அஞ்சலி தானே அஞ்சலி செலுத்துறோம் கரல் மார்க்ஸ் இறந்ததுக்கு வந்து அவருடைய நண்பர் ஏங்கல்ஸ் எப்படி அஞ்சலி செலுத்தினார் தெரியுமா மார்க்ஸ் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டார் அப்படின்னார் இதுதானே உண்மை ஒரு மனிதன் தான் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டால் அவனுக்கு மரணம் அது இருந்தால் கூட பிரயோஜனம் இல்லை ஆனால் மாற்று மருத்துவத்தில் இன்னொரு பேர் சொல்கிறாங்க நம்ம தான் பிரதான மருத்துவம் மற்றதெல்லாம் மாற்று மருத்துவம் அவங்க என்ன சொல்கிறாங்க வெஜிடபுள்ன்றாங்க அதை வெஜிடபிள்ன்றாங்க வெஜிடபிள் என்னென்னா கடைசி ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா அழியிடும் உயிர் இருக்கும் எதுவுமே சொல்ல முடியாது ஸோ இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் இந்த உற்சாகமான இந்த நேரத்தில் இந்த மாநாடு தொடர்ந்து நடைபெற்று இதனுடைய பயன்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க சென்று சேர வேண்டும் இன்றிலிருந்து நானும் அக்கு பஞ்சர் மருத்துவத்தை தொடர முடிவு செய்திருக்கிறேன் வர் போக்கு கூப்பிட்டாரு சரி போயிடுவோம் மாநாடு அக்கு பஞ்சர் மாநாடு சரி அப்படின்னு நினச்சி வந்தேன் ஆனால் நான் இங்கு வந்ததும் இந்த அரங்கை பார்த்ததும் நான் உண்மையிலே பிரமிச்சு போயிட்டேன் அவ்வளோ உற்சாகமாக அவ்வளோ பெருந்துறளாக என் நம்பிக்கையோடு நீங்கள் இயங்கி கொண்டிருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி அவர் முதல்ல அழைக்கிற நண்பர்ட்ட நண்பர் கேட்டால் நம்பர் கேட்டவுடனே அவர் சொல்லிட்டார் தம்பி உனக்கு வந்து ஒரு போப்பு நான் ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் என்னை ஃபோன் பண்ணுவாண்டா நான் பண்ணுவேன் அப்படின்னாரு இல்லை வரவேற்புள்ள சார்பாக ஃபோன் பண்ணுறதா நியாயமாக இருக்கும் சொல்லி சொன்னார் அந்த அன்பு இந்த இடத்துக்கு போயிட்டாங்க வச்சுங்களேன் யார் போய் இருக்கார் ஆ பேச அப்படிப்பாங்க ஆனால் அவர் சின்ன வயசு வந்து பார்த்தார் இல்லையா அந்த நினைவு வச்சு இல்லை நான் தான் அவர் அழைப்பேன் அப்படினார் இல்லை நான் தான் நீங்கள் தான் அழைக்கணும் அப்படின்னு சொல்லி தம்பி சொன்னார் அந்த அன்புக்கு நன்றி கூறி நீங்கள் மென்மேலும் வளர வேண்டும் ஏன்னா மே மேன்மே வளரணும் அப்படின்னா இவர் சினிமா இயக்குனர் இல்ல அவர் ரொம்ப அடித்தட்டு மக்களுடைய உணர்வுகளை தனிமொழியில் சொல்லக்கூடிய நான் பாருங்கள் ஆகினால் வந்து அவரும் வளரணும் நாமளும் வளரணும் என்னவே வாழ்த்து உங்களுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம் நண்பர்கள் இந்த நிகழ்ச்சி இல்லை நான் முக்கியமாக சொல்ல நினச்சேன் ஐயா லாசர் அவர்கள் நாசர் அவர்கள் இந்த இருக்காங்க பாருங்கள் சந்திரா அவர்களுடைய பிஆர்வோடைய முக்கியமான அவர் தான் முக்கியமான ஆள் அவருடைய சுரேஷந்திரா அவர்கள்ட்ட பணி புரிவார் ஆனால் நான் சினிமாவுக்கு வந்த நாளில் இருந்து அவரை நான் இருக்கேன் இதே மிடுக்கோடையும் இதே உடுப்போடையும் அது ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு ஆரம்பத்தில் வரும்போது மிடுக்கோடு வருவாங்க டைமாக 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 நம்ம ஆளுகளோட தொடர்ந்து சிரிச்சுக்கிட்டே கத்தி சண்டை போட்டு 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 அப்படியே குனிஞ்சிரும் ஐயா ஆனா எப்பயுமே வந்து ஐயா கொஞ்சம் மேலே வாங்கினேன் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் பாருங்க இவர் செய்தி இவர் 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 வெளியிடுற செய்தி இருக்கு பாருங்க உக்ரைன்ல இருக்கிற தமிழர்கள் படிப்பார்கள் இன்றைக்கு ஈரானில் போர் நடந்துகிட்டு இருக்கு இன்டர்நெட்டே இல்லை ஆனால் இவர் ஒரு செய்தி அனுப்புனா ஈரானில் இருக்க தமிழ் மக்கள் படிப்பாங்க அவ்வளவு ஒரு திறமையான ஒருத்தர் அருமை சகோதரர் சுரேஷந்திர அவரிடம் பணிபுரிகிறாரு நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் இங்கே முன்னாடி உட்காந்துருப்பாருன்னு அனைவருக்கும் நன்றி